லாஸ்ட் பார்ட்ல அங்கிளோ தன் பொண்ணை பத்தின உண்மையை தத்து அப்பா கிட்ட சொல்றதுக்காக போக அதுக்குள்ள ஆன்ட்டியும் இந்த விஷயத்தை தன் பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அவளோ பயத்தோட அந்த இடத்துக்கு ஓடி வர தன்னுடைய அப்பாவை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாளா. தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்ச அவரும் வேற வழி இல்லாம அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் தத்து அம்மாவும் தன் பொண்ணோட ரூமை வந்து க்ளீன் பண்றாங்களா. அந்த இடத்துல அவங்களுக்கு சில விஷயம் கிடைக்குது. என்னன்னா கோபத்துல ஆன்ட்டியோட பொண்ணு ஷங்ஷோவோட அம்மாவோட போட்டோ இருக்கும் இல்லையா, அதை கிழிச்சு போட்டிருப்பா. இதை வந்து ஒன்னா சேர்த்து பார்க்குற அவங்க பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு தான், பொண்ணு அம்மாவோட ஃபோட்டோவை கிழிச்சு போடுவாங்களா என்ன? அது மட்டும் இல்லாமல் ஷங்ஷோ சின்ன வயசுல தான் அம்மானா தனக்கு உயிருன்னு சொல்லி இருந்திருப்பாளா. இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகி போக இப்போ இந்த வளர்ப்பு அப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னா, அன்னைக்கு வந்து அந்த அங்கிள் வந்து நம்மளை மீட் பண்ணுறதுக்காக வந்தார். ஆனால் பாதியிலேயே இந்த பொண்ணு கூட்டிகிட்டு போயிட்டாலே என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு கேட்கறதுக்காக அவரோட வீட்டுக்கு வந்து போகிறாரா. இன்னொரு பக்கம் ஷங்ஷோ என்ன பண்ணுவா அப்படின்னா, தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் அவங்க வீட்டில் இருக்குமா, அதெல்லாம் எடுக்கிறதுக்காக வந்திருப்பா. இப்போ சின்வா குரூப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அந்த ஐடி கார்டு கீழே விழுந்துரும். இதை கவனிக்காம அவரை கிராஸ் பண்ணி போயிடுறாளா. அவரும் அதை பார்த்துட்டு ஷங்ஷோ நேமை பார்த்துட்டு நீ தான் ஷங்ஷோவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரா. அவளும் ஆமான்னு சொல்லிட்டு அந்த ஐடி கார்டை வாங்கிட்டு போயிடுறா. உண்மையான ஷங்ஷோக்கு வளர்ப்பு அம்மா பற்றி மட்டும்தான் தெரியும். அப்பா வந்து அந்த டயத்தில் ஃபாரின்ல இருந்திருப்பாரு, அதனால அவர் பார்த்துருக்க மாட்டா. அங்கிளோட வீட்டில் இருந்து ஷங்ஷோ நேம் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு வெளியில போகிறத பார்த்துட்டு அவரும் குழம்பி போயிடுறாரு. இப்போ தத்த அம்மா அப்பா ரெண்டு பேருமே தங்களுக்கு ஏற்பட்ட இந்த சந்தேகத்தை பற்றி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பேசிக்க இப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக ஒரு ஆளை வந்து அனுப்பி வைக்கிறாரு. அவரும் எல்லாத்தையும் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு, ஆக்சுவலாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொண்ணு வந்துட்டு உண்மையான ஷங்ஷோவே கிடையாது, ஆண்டியோட சொந்த பொண்ணு தான் உங்ககிட்ட இருக்கா அப்படின்ற உண்மையை சொல்ல இதை கேட்டுட்டு தத்து பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. வளர்ப்பு அம்மாவும் வந்துட்டு ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்களா. இந்த பொண்ணு வந்து நம்மளை இந்த அளவுக்கு ஏமாத்திட்டாளே, அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் சங்ஷோவை வந்து மீட் பண்ணேனா, அப்ப கூட வந்துட்டு அவ தான் சின்ன வயசுல என் கூட பழகுன பொண்ணு அப்படின்றது தெரியாம அவளை திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனல் ஆகி அழுதுட்டு இருக்கேன். இப்போ தத்து அப்பாவோ அவங்க சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த ஆண்டியோட பொண்ணு வந்து இதை ஃபுல்லாத்தையுமே வெளியில நின்று வந்து கேட்டுட்டு இருக்காளா. இப்போ இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சு போனோடனையும் இவ வந்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறா. அவளுக்கு வந்து மறுபடியும் வந்து ஹார்ட்ல பெயின் வர ஆரம்பிச்சிருது. இருந்தாலும் அவங்க கிட்ட வந்து வெளியில எதையுமே காமிச்சிக்காம எப்பயும் போல அவங்களுக்கு பிடிச்ச வந்து ஒரு டின்னர் அரேஞ்ச் பண்றாளா. இதெல்லாம் பார்த்துட்டு வளர்ப்பு அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இந்த பொண்ணு நம்ம கிட்ட இந்த அளவுக்கு நடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடு. இப்போ நேராக போய் உண்மையான ஷங்ஷோவை வந்து மீட் பண்ணுறாங்களா. அவ்வளோ நாளாக வந்து அம்மா மேலே அவளுக்கு இருந்த அந்த ஃபீலிங்ஸ் இப்போ வெளியில் வர ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்து ஒருத்தவங்கள ஒருத்தவங்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் ஒன்றாயிட்டாங்க அப்படின்னு இப்போ இந்த ஆன்ட்டியோட பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்னா, நம்மளோட ஹீரோவை வந்து மீட் பண்ணிட்டு தன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்குறா. அதாவது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுடைய ஷேர் வந்துட்டு சின்ன குரூப்பில் வந்துட்டு அதிகமாயிடும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் மேலே கோவமா இருக்கக்கூடிய ஹீரோவும் என்ன பண்ணுறான் அப்படின்னா இதுக்கு ஒத்துக்கிறான்.